தூத்துக்குடியில் காலாவதியான எண்ணெயில் தடை செய்யப்பட்ட ரசாயனத்தை சேர்த்து உணவு தயாரித்து வந்த கே.எஃப்.சி உணவகத்தின் உரிமம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. தூத்துக்குடியில் உள்ள வணிக வளாகம் ஒன்றில் கே.எஃப்.சி உணவகம் செயல்பட்டு வருகிறது. இங்கு மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் திடீர் ஆய்வு மேற்கொண்டனர். இதில் உணவு சமைத்து மீதமான எண்ணெயில் தடை செய்யப்பட்ட மெக்னீசியம் சிலிகேட் என்ற செயற்கை ரசாயனத்தை சேர்த்து பதப்படுத்தி காலாவதியான எண்ணெயை கொண்டு மீண்டும் உணவு சமைத்து வந்தது கண்டறியப்பட்டது. இதையடுத்து அங்கிருந்த பதினெட்டு கிலோ ரசாயனத்தையும் காலாவதியான நாற்பத்தைந்து லிட்டர் எண்ணெயையும் அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக மேற்கொண்டு விசாரணை நடத்திட ஏதுவாக கே.எஃப்.சி உணவகத்தின் உரிமத்தையும் உணவு பாதுகாப்புத் துறையினர் இடைக்காலமாக ரத்து செய்துள்ளனர்.
நமது மாவட்டத்தில் உள்ள அசைவ உணவகங்கள் மற்றும் பானிபூரி கடைகள் இன்று ஆய்வு செய்யப்பட்டது. முதலில் தூத்துக்குடி வேலவன் ஹைப்பர் மார்க்கெட்டில் உள்ள கே.எஃப்.சி என்ற உணவகம் ஆய்வு செய்யப்பட்டது. சட்டத்திற்கு புறம்பாக அனுமதிக்கப்பட்ட ஒரு உணவுச் சேர்மத்தை சமையல் எண்ணெயில் அனுமதிக்கப்படவில்லை. இருந்தாலும் அதை பயன்படுத்தி சமையல் எண்ணெயை சுத்திகரிப்பு செய்து அந்த எண்ணெயை மீண்டும் மீண்டும் பயன்படுத்தியுள்ளனர்.
இதேபோல் தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் பேருந்து நிலையம் மற்றும் அதனை சுற்றியுள்ள இனிப்பகங்கள், அடுமனைகள், தேநீர் கடைகள், பழச்சாறு கடைகள், பானிபூரி கடைகளில் உணவு பாதுகாப்புத் துறையினர் அதிரடி ஆய்வில் ஈடுபட்டனர். இதில் கடைகளில் இருந்த காலாவதியான உணவுப் பொருட்களை பறிமுதல் செய்த அதிகாரிகள் கடை உரிமையாளர்களுக்கு தண்டமும் விதித்தனர். மேலும் இதுபோன்ற நிகழ்வுகள் மீண்டும் தொடர்ந்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர்கள் எச்சரித்தனர்.